வணக்கம் நண்பர்களே. கொண்டக்கடலை வந்து எண்ணெயில் எப்படி பொரித்து எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தாங்க. இதுக்கு வந்து என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், உப்பு தாங்க. தேவைப்பட்டால் வந்து பூண்டை வந்து தட்டி போட்டுங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இந்த சுண்டலுக்கு தண்ணியில் ஊற வைக்கிறோம் பாருங்கள் கொண்டக்கடலை, அந்த மாரி வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்க வேண்டியது தாங்க. இந்த மாரி தாங்க வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்கணும். பொரித்து ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்துடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு, மிளகாய் தூள் தாங்க. ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கொண்டக்கடலை வந்து பொரிஞ்சு வந்துடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கொண்டக்கடலை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனலில் வந்து இந்தமாரி சிப்ஸு, மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, இந்த மாதிரி தானிய வகைகள்லாம் எப்படிலாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ போட்டிருக்குறோங்க. போய் பாருங்கள். இப்போ வந்து கொண்டக்கடலை ரெடி ஆகிடுச்சிங்க. தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு தாங்கும், ஒரு மாதம் வரைக்கும் தாங்குங்க.